பிறந்ததுலேருந்தே கஷ்டப்பட்டு அடிபட்டு மிதிப்பட்டு வந்த ஒரு அப்பாவி பெண் வெளிநாட்டில் போய் யாரோ ஒரு ஆம்பளையால சில ஆண்டுகள் டார்ச்சர் பண்ணப்பட்டிருக்கான். அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலுலேயே புருஷன்லாம் ஊருக்கு போயாச்சு. ரெண்டாயிரத்தி பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினாலு வருஷம் தனியாக அந்த ஆள்கிட்ட கிடந்து வேலை செஞ்சு சம்பாதிச்சு கொடுத்து கஷ்டப்பட்டிருக்கு. அப்போ கூட அந்த பொண்ணு வந்து அவனை கொல்லணும்னு நினைக்கல. பெரும்பாலான அரபு நாடுகளில் போய் நீங்கள் தொழில் தொடங்கணும்னா அந்த ஊரை சேர்ந்த ஒருத்தர் வந்து அந்த தொழிலில் பார்ட்னராக இருக்கணும். இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அங்கே தொடங்க முடியும். நீங்கள் போய் ஒரு கடை கூட போடலாம். அந்த கடை போடுறதா இருந்தாலும் அந்த லோக்கலில் இருக்க ஒரு ஆளை வந்து நீங்கள் பார்ட்னராக சேர்த்துக்கிட்டா தான் கடை போட முடியும். ஃபுல் இன்வெஸ்ட்மெண்ட்டே உங்களுதா இருந்தாலும். இப்படி ஒரு சூழல் இருக்குன்னு மகதி என்ன சொல்றாரு, நான் வேணா உங்களுக்கு பார்ட்னர்ஷிப்புக்கு கையெழுத்து போடுறேன் அப்படின்றாரு. கூட நானே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து இந்தியாவுக்கே இவங்க கூட வராங்க. தாமஸ் மறுபடியும் தன் மகளை கூட்டிட்டு இந்தியா வந்துட்டார். இப்போ நிமிஷா வந்து என்ன சொல்றாங்கன்னா, இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணிட்டு நான் எப்படி ஊருக்கு வர்றது, வந்தா கடனை எப்படி திருப்பி கொடுக்கறது, இதை போட்டதை போட்டபடி எப்படி நம்ம வர முடியும், நம்ம வேலை பார்த்துட்டு இருந்தோம்னா வேலையை விட்டுட்டு அப்படியே வந்துடலாம், இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம் வர முடியாது, அதனால நான் இருந்து என்னன்னு பாக்குறேன்னு சொல்லிட்டு தான் அங்கேயே இருந்துடுறாங்க. அதுவரை நல்லவனாகவே இருந்துகிட்டு இருந்த மகதி என்ன பண்றான்னா, அதுக்கு அப்புறம் தான் டார்ச்சர் கொடுக்குறான். என்னன்னா, ஊருக்கு கான்டாக்ட் பண்றதுக்கு எந்த வசதி வாய்ப்பும் இல்லாம இந்த நபர் த விடுறதில்லை. காவல் நிலையம் போனா காவல் நிலையத்துல எந்த சப்போர்ட்டும் இல்லை. அப்போ எந்த வகையிலுமே வழி இல்லைன்னா அப்போ பாஸ்போர்ட் கையில கிடைச்சா கூட போதும் ஓடிடலாம் அப்படின்ற ஒரு கட்டாயத்துக்கு இந்த நிமிஷா தள்ளப்படுகிறார். அப்படி தள்ளப்படும் போதுதான் ஒருத்தருக்கு குற்றம் சாட்டியிருக்கீங்க, அவங்க தரப்பை சொல்றதுக்கு கூட வழி இல்லாம என்ன குற்றம்னே அவங்களுக்கு புரியாத ஒரு மொழியில சொல்லி நீங்களே தீர்ப்பு கொடுத்துருக்கீங்க, இது எப்படி சரியாகும் அப்படின்ற வாதம் வைக்கப்படுகிறது. அந்த வாதத்துக்கு பிறகுதான் மறுபடி
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதநீர் விலகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் ஆய்வாளர் கிருஷ்ணவேல் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
nimisha Priya அப்படின்னு சொல்லி கேரளாவை சேர்ந்த ஒரு நர்ஸு, அவங்களுக்கு வந்து மரண தண்டனை விதிக்கப்பட்டதாக ஏமன் நாட்டில் வந்து செய்தி வந்தது. இப்போ இந்திய அரசும் முயற்சி பண்ணுச்சு, கேரளாவில் சில முஸ்லீம் மதகுருகள் வந்து முயற்சி பண்ணாங்க, இப்போ மரணத்தை வந்து தடுத்து நிறுத்திட்டோம் அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் இப்போ அவங்க குடும்பத்தில் ஒத்துக்கலை என்பது போல ஒரு செய்தி இப்போ இப்போ வந்திருக்குது. எப்படி பார்க்குறீங்க?
இதை நான் எப்படி பார்க்குறேன்றதை நான் அப்புறம் சொல்றேன். இன்னொரு செய்தியை நான் இந்த இடத்துல பதிவு பண்ணணும்னு விரும்புகிறேன். என்னன்னா, நம்ம பாலஸ்தீனத்தில் வந்து பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக பேசிய போது இங்கே இருந்த நிறைய பேர் வந்து அதை பாராட்டினாங்க.
நான் என்ன நினைச்சேன், சரி பாதிக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுத்தா மக்கள் ஏற்றுப்பாங்க அப்படின்னு. ஆனால் நேற்று இதே சம்பவத்தை பற்றி நம்ம பேசும்போது நிறைய பேர், அதாவது எல்லாரும் நான் சொல்லலை, ஒரு பெரும்பான்மையான மக்கள் வந்து கமெண்ட்டே எப்படி போட்டிருக்காங்கன்னா, செத்து போனது ஒரு முஸ்லீமியா, நீ ஒரு இந்தியாக்காரிக்கு சப்போர்ட் பண்ற அப்படின்னு கமெண்ட்ஸ் வருது. அதில் ஒரு கமெண்ட் கூட உங்கள்கிட்ட காமிச்சேன். உண்மையிலே வருத்தமாக இருந்தது. எப்போதுமே நம்ம வந்து யார் பக்கம் நிற்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா பாதிக்கப்பட்டவர்கள் பக்கத்துல தான் நிற்கணும்.
ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, அவங்க வந்து ஒரு குற்றவாளி, ஒரு கொலை செய்திருக்கிறாங்க, அதையே வந்து ஆதரிக்கிறதா அப்படின்னு ஒரு கேள்வி வருது.
நல்ல கேள்விதான். அந்த கொலை எந்த சூழலில் நடந்தது, என்ன காரணத்துக்காக நடந்தது, மோட்டிவ்னு ஒன்று சொல்லுவாங்க ஆங்கிலத்துல. என்ன மோட்டிவுக்காக நடந்தது? தற்காப்புக்காக செஞ்சா கூட அது பேர் கொலை ஆயிடுமா? ஜார்ஜ் தாமஸ் ராணுவ நினைவுகள் மற்றும் போர்க்கலை இரண்டு நூல்கள் வெளியீட்டு விழா. இடம் அன்பகம். நேரம் காலை பத்து மணி, ஜூலை இருபதாம் தேதி. மதிய உணவு உண்டு. நுழைவு கட்டணம் ரூபாய் நூறு. இன்றே முன்பதிவு செய்யுங்கள்.
இல்ல, இப்ப அவங்க வந்து அவர் மயக்க மருந்து கொடுத்துட்டு அவங்களுடைய பாஸ்போர்ட் எடுத்துட்டு தப்பிக்கணும், இதுதான் அவங்களுடைய நோக்கமா இருந்தது.
இல்லை, இது மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதோட பின்னணி என்னன்றது புரியாது.
ம்
அந்த பெண் வந்து பிறந்ததுலேருந்து கஷ்டமான ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்க. படிப்பே படிக்க முடியாத அளவுக்கு வறுமையில இருந்தவங்க. இந்து பெண் இல்லை அவங்க, அவங்க வந்து ஒரு கிறிஸ்தவ பெண்.
நிமிஷா பிரியாங்க கிறிஸ்தவ பெண்.
அவங்க வந்து கிறிஸ்தவ பெண். பிறப்பிலிருந்தே ரொம்ப கஷ்டமான குடும்பம். அவங்க படிப்புக்கு அங்கே இருந்த ஒரு சர்ச்சு தான் வந்து ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. அந்த சர்ச்சு தான் ஸ்பான்சர் பண்ணி நர்சிங்க்கு படிக்க வச்சிருந்திருக்காங்க. கேரளானாலே உங்களுக்கு தெரியும், ஏ ஏழ்மையால் இருக்கக்கூடிய குடும்பங்களை சேர்ந்த பெண்கள் வந்து பெரும்பாலும் நர்ஸ் வேலைக்கும், ஆண்கள் பெரும்பாலும் இந்த டிரைவர் வேலைக்கும் போகிறதுன்றது கேரளாவில் ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயம். அந்த பெண் அங்கே நர்சிங் முடிச்சதுக்கு அப்புறமா அவங்களுக்கு என்ன சிக்கல் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, நர்சிங்கை முடிச்சிட்டாங்க ப்ரைவேட்டாக, ஸ்கூல் ஃபைனலாக முடிக்க முடியல. அதனால கேரளாலையும் வேலை கிடைக்கல. கேரளாவோட கலாச்சாரத்தின்படி எல்லாரும் ஃபாரின் ஃபாரின்னாலே மிட் ஈஸ்ட் தான் போவாங்க. மற்றவங்கெல்லாம் துபாய் அது மாதிரி நாடுகளுக்கு போயிருக்காங்க. இவங்க பாவம் அங்கெல்லாம் போகாமல் ஏமனுக்கு போகிறாங்க. ஏமன் வந்து ஏமன், சிரியா போன்ற நாடுகள் வந்து அந்த அரபு தேசங்கள்லேயே ரொம்ப ஏழ்மையான நாடுகள், சரிங்களா? இப்படி ஏன்னா அவங்கெல்லாம் வந்து கிட்டத்தட்ட பார்த்தா ஈரானோட சப்போர்ட்ல வாழ்ந்துகிட்டு இருக்க நாடுகள்னு சொல்லலாம் நீங்க. இப்படி ஒரு பக்கம் இருக்கு. அங்கே போய் வேலைக்கு சேர்றாங்க. சேர்ந்து கொஞ்ச நாள் கழிச்சு ரெண்டாயிரத்தி பதினொன்று கிட்ட ஓரளவு சம்பாதிக்கிறாங்க. அந்த சம்பாதிச்ச வச்சு சொந்த வீடெல்லாம் வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இந்தியாவுக்கு வராங்க. வந்த உடனே அங்கே அவங்களுக்கு திருமணம் செய்து வைக்கப்படுகிறது. தாமஸ் அப்படின்ற ஒரு நபரை கல்யாணம் பண்றாங்க. கல்யாணம் பண்ண உடனே அந்த நபரும் இவங்க கூட சேர்ந்து ஏமனுக்கு வந்துடுறாரு. வந்து ஏமன்ல ஏதாவது வேலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்துடுறாரு. அங்கே வந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டுலேயே வந்து என்ன ஆயிடுது, அவங்களுக்கு குழந்தையெல்லாம் பிறந்துருது, ஒரு பெண் குழந்தை. குழந்தை பிறந்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வருமானம் பத்தலை. தாமஸ்க்கு அங்கே எந்த வேலையும் கிடைக்கல, ப்ராப்பரான இதை வீசாலாம் எதுவும் வாங்கலை. அதனால அங்கே எந்த வேலைக்கும் அப்ளை பண்ண முடியல. அப்படியே ஒரு சூழலாக இருக்கும்போது மூன்று பேர், ஒருத்தர் சம்பளத்தில் மூணு பேர் வாழ்றதுன்றது ஏமனில் முடியலன்னு அவர் தாமஸ் என்ன பண்ணுறாரு, குழந்தைய எடுத்துக்கிட்டு நான் ஊருக்கு போயிடுறேன்ட்டு ஊருக்கு வந்துடுறாரு. இந்த காலகட்டத்தில் அவங்க தனியாக அங்கே இருக்கிறாங்க. அப்போதுதான் இவங்களுக்கு வந்து ஒரு துணி கடை வச்சிருக்கிற ஒரு நபரோடு பழக்கம் வருது. மஹதின்னு பேர் அந்த ஆள் பேர். அந்த ஆள் பே எப்படி பழக்கம் வருதுன்னா, ஆ தலால் அப்து மஹதி அவர் கூட எப்படி பழக்கம் வருதுன்னா, இவங்க வேலை செஞ்ச அந்த அரசு மருத்துவமனையில அவரோட மனைவிக்கு குழந்தை பிறகுது.
தலால் அப்துல் மஹதி.
அந்த நேரத்துல வந்து பார்த்து பேசி பழகி ஒரு நட்பு இருக்கு. அந்த நட்பையோட இருக்கும்போது இந்த நிமிஷாவுக்கு வந்து என்ன ஒரு யோசனைன்னா, நம்ம வேற ஏதாவது ஒரு தொழில் பண்ணா ஏதாவது கொஞ்சம் முன்னேற வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்படி யோசிக்கும் போது தான் இந்த மகதி என்ன சொல்றாங்கன்னா, ஏன்னா ஏமன் நாடு மட்டும் இல்லை, பெரும்பாலான அரபு நாடுகள்ல இப்போதைக்கு துபாயில மட்டும் அதை எடுத்துட்டாங்கன்னு சொல்றாங்க, எனக்கு தெரியல. பெரும்பாலான அரபு நாடுகள்ல போய் நீங்க தொழில் தொடங்கணும்னா அந்த ஊரை சேர்ந்த ஒருத்தர் வந்து அந்த தொழிலில் பார்ட்னராக இருக்கணும். இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அங்கே தொடங்க முடியும். நீங்கள் போய் ஒரு கடை கூட போடலாம். அந்த கடை போடுறதா இருந்தாலும் அந்த லோக்கலில் இருக்க ஒரு ஆளை வந்து நீங்கள் பார்ட்னராக சேர்த்துக்கிட்டா தான் கடை போட முடியும். ஃபுல் இன்வெஸ்ட்மெண்ட்டே உங்களுதா இருந்தாலும். இப்படி ஒரு சூழல் இருக்குன்னு மகதி என்ன சொல்றாரு, நான் வேணா உங்களுக்கு பார்ட்னர்ஷிப்புக்கு கையெழுத்து போடுறேன் அப்படின்றாரு. கூட நானே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து இந்தியாவுக்கே இவங்க கூட வராங்க. வந்து பேசுறாங்க. பேசின உடனே சரி பண்ணலாமேன்னு சொல்லிட்டு இப்போ வீடுகள்லாம் சொந்த வீடுலாம் கட்டிட்டாங்கன்ற நம்பிக்கையில ஸோ அது தெரிஞ்சவங்க வந்தவங்க போனவங்க எல்லாரும் ஆளுக்கு கொஞ்சமாக பணம் கொடுக்குறாங்க. எல்லாம் சேர்த்து ஒரு ஐம்பது லட்ச ரூபா ரெடி பண்ணிக்கிட்டு வராங்க. இதில் நிறைய பேர் வந்து ஒரு டவுட்டு, அது ஐம்பது லட்ச ரூபா கொடுக்குற அளவுக்கு எப்படி அவங்க எல்லாம் ஆளுங்க இருந்தாங்க அப்படின்னா அதுக்கு விஷயம் இருக்குது. இப்போ நீங்கள் உங்கள் சொந்த ஊர் திருச்செந்தூர் பக்கத்தில் ஒரு கிராமம் இருக்குன்னு வச்சிங்களேன், அங்கே போயிட்டு நான் ஒரு கடை போட போகிறேன், நீங்கள் எல்லாரும் சொந்தக்காரெல்லாம் ஆளுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா கொடுங்க அப்படின்னு ஒரு ரெண்டு வருஷத்துல திருப்பி கொடுக்குறேன்னு சொன்னால் யாராவது கொடுப்பானா?
கொடுக்க மாட்டாங்க.
இதே சென்னையில் நான் கடை போட போகிறேன், ஆளுக்கு ஒரு பத்தாயிரம் கொடுனா கொடுத்துருவாங்க. கொஞ்சம் பெரிய ஊர், அந்த அங்கே ஏதோ தொழில் நடக்கும் அப்படின்ற நம்பிக்கையில கொடுத்துருவாங்க. அப்படிதான் இங்கேயும் பணம் வருது. அந்த பணத்தை கொண்டு வந்து தான் இவங்க நர்சிங் ஹோம் ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு டவுட்டு, அவங்களே நர்ஸு தானே, நர்ஸ் வந்து எப்படி நர்சிங் ஹோம் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு.
டாக்டர் வேணுமே.
டாக்டர் வேலைக்கு வருவாங்க. பதினாலு பெட்டு இருக்கக்கூடிய ஒரு நர்சிங் ஹோம் மாதிரி ஒன்று திறந்து ஆப்ரேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்போ இவங்க கணவரும் அவங்க கூட வந்துட்டாங்க. நர்சிங் ஹோம் ஆரம்பிச்ச உடனே கணவர் குழந்தையெல்லாம் வந்துட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு கடைசியில சுக்கிரன் சுத்தி சுத்தி அடிக்கிறான் அப்படின்லாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, அது மாதிரி இவங்களுக்கு எப்படிலாம் பிரச்சனை வருது பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல ஹவுதி போராளி குழு வந்து ஏமனை முழுசாக ஆக்கிரமிச்சு பிடிச்சிட்டாங்க. பிடிச்சா அங்கேருந்து அரசாங்கத்தை வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. அந்த அரசாங்கம், அந்த பிரசிடென்ஷியல் கவுன்சில்ன்றது அங்கேருந்து தப்பிச்சு சவுதி அரேபியா போயிட்டாங்க. இப்போவும் அவங்க அங்கே தான் இருக்காங்க, சவுதி அரேபியாவில் தான் இருக்கிறாங்க. இப்போ அந்த டைம்ல வந்து இந்திய அரசாங்கம் வந்து ஏமன்ல இருந்து மட்டும் சுமார் நாலாயிரத்தி சுச்சம் பேரை இந்தியாவுக்கு கூட்டு வந்துட்டாங்க. தாமஸ் மறுபடியும் தன் மகளை கூட்டிட்டு இந்தியா வந்துட்டார். இப்போ நிமிஷா வந்து என்ன சொல்றாங்கன்னா, இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணிட்டு நான் எப்படி ஊருக்கு வர்றது, வந்தா கடனை எப்படி திருப்பி கொடுக்கறது, இதை போட்டதை போட்டபடி எப்படி நம்ம வர முடியும், நம்ம வேலை பார்த்துட்டு இருந்தோம்னா வேலையை விட்டுட்டு அப்படியே வந்துடலாம், இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம் வர முடியாது, அதனால நான் இருந்து என்னன்னு பார்க்குறேன்னு சொல்லிட்டு தான் அங்கேயே இருந்துடுறாங்க. அதுவரை நல்லவனாகவே இருந்துகிட்டு இருந்த மகதி என்ன பண்றான்னா, அதுக்கு அப்புறம் தான் டார்ச்சர் கொடுக்குறான். என்னன்னா, இவங்க ரெண்டு பேரும் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ், பேங்க் அக்கௌண்ட்ல ரெண்டு பேரும் கையெழுத்து போடலாம். நிமிஷாக்கு தெரியாம பேங்க்ல இருந்து கண பணம்லாம் களவு போகிறது. களவு போறது மட்டும் இல்லாமல் அவளை பிடிச்சி டார்ச்சர் கொடுக்கறது, செக்ஸ் டார்ச்சர். வெளியில பாக்குறவங்கள்ட்ட எல்லாம் அவ என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு அடிச்சு விடுறது. செய்திகள்ல இப்போவும் நம்ம யூடியூப் சேனல்லேயே நிறைய பேர் என்ன பேசிட்டு இருக்காங்கன்னா, மகதியும் அவங்களும் புருஷன் ஊர்ல இருக்கும்போதே இங்க இவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. அவங்க கல்யாணம்லாம் பண்ணலை, அது அஃபீஷியலான விஷயம். அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம்லாம் நடக்கலை. இப்போ இவனோட டார்ச்சர் ரொம்ப ஜாஸ்தி ஆகிட்டே போகுது. ரெண்டாயிரத்தி பதினாறுல நிமிஷா அங்க இருக்க காவல் நிலையத்துல இந்த மகதி மேல புகார் கொடுக்குறாங்க. ஆனா அந்த புகார் சீரியஸா எடுத்துக்கப்படவில்லை. அந்த புகார் சீரியஸாக எடுத்துக்கொள்ளப்படவில்லை. ரெண்டு காரணமாக இருக்கலாம். ஒன்று வந்து அரபு நாடுகளில் வந்து பெரும்பாலும் அந்த வேலைக்கு போகக்கூடிய நபர் இருப்பாங்கல்ல, அவங்களோட பாஸ்போர்ட்டை அந்த ஓனர் வச்சுக்கணும், ஓனரோட கஸ்டடியில் இருக்கணும்னு ஒரு சட்டம் இருக்கு. அதை கையில் நம்மளே வச்சுக்கிட்டு சுற்றணும்னு அவசியம் இல்லை, ஓனர்கிட்ட கொடுத்துடணும் அப்படின்னு ஒரு சட்டம் ஒன்று இருக்கு. அது ஒன்று. ரெண்டாவது, அப்போது இருந்த காவல் நிலையம் ஹவுதியோட காவல் நிலையம், ஹவுதியோட கட்டுப்பாட்டில் இருந்த காவல் நிலையம், ஏமனோட அஃபீஷியல் டெமோக்ராட்டிக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த பிரசிடென்ஷியல் ரூல்ல இருந்த காவல் நிலையம் கிடையாது. அதனால இந்த பெண்ணோட புகார் வந்து சீரியஸாக எடுத்துக்கொள்ளப்படவில்லை. மேலும் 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 டார்ச்சர் ஆகுது. அப்போ ரெண்டாயிரத்தி பதினேழுல ஒரு நாள் அவங்க கூட இருக்க ஃப்ரெண்டு தான் என்ன ஐடியா கொடுக்குறாங்க, அந்த இந்த நபர் வந்து ஏதோ குறிப்பிட்ட இடைவெளியில ஒரு ஆன்டிபயோட்டிக் ஊசி போடுவாராம். அந்த நேரத்தில் அந்த ஊசிக்கு பதிலாக கீட்டமைன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மயக்க மருந்து இருக்கு. அந்த மருந்தை வந்து மாற்றி போட்டுரு, அவன் மயங்கி படுத்துருவான், எந்திரிக்க அரை நாள் ஆகும், அந்த ஹாஃப் டேக்குள்ளே நம்ம தேடி பிடிச்சி பாஸ்போர்ட் எங்கே இருக்குன்னு எடுத்து எடுத்துட்டு நானும் ஊருக்கு ஊரை விட்டு போயிடலான்னு தான் இருக்கேன், நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து ஓடிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுறேன் சொல்கிறேன். சொன்ன உடனே சரி நல்லதாக இருக்குது அப்படின்னு சொல்லி, ஏன்னா இவளுக்கு வேற வழியே இல்லை.
ஊருக்கு கான்டாக்ட் பண்ண முடியல. ஊருக்கு கான்டாக்ட் பண்றதுக்கு எந்த வசதி வாய்ப்பும் இல்லாமல் இந்த நபர் த விடுறதில்லை. காவல் நிலையம் போனால் காவல் நிலையத்தில் எந்த சப்போர்ட்டும் இல்லை. அப்போ எந்த வகையிலுமே வழி இல்லைன்னா அப்போ பாஸ்போர்ட் கையில் கிடைச்சா கூட போதும், ஓடிடலாம் அப்படின்ற ஒரு கட்டாயத்துக்கு இந்த நிமிஷா தள்ளப்படுகிறார். அப்படி தள்ளப்படும் போது தான் இந்த ஊசி போடுற ஒரு அட்டம்ப்ட் நடக்குது. அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த ஊசி வந்து அந்த நபரின் உடல்நிலை எப்படி இருந்ததோ தெரியாது, அது ஓவர் டோஸ் ஆகி செத்து போயிட்டான். அந்த செத்துட்டானோடனே என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ ஏற்கனவே பாஸ்போர்ட் இல்லை, இப்படின்னு ஆயிரம் பிரச்சனை இருக்குது. இப்போ செத்துட்டானோடனே என்ன பண்ணுறதுன்னொடனே அந்த தோழி என்ன ஐடியா கொடுக்குறாங்கன்னா, ஒன்றும் பண்ண வேணா, வெட்டி ரெண்டு பேருமே சேர்ந்து பேக் பண்ணி அந்த மாடியில் ஒரு யூஸ் பண்ணாத ஒரு வாட்டர் டேங்க் ஒன்று கிடக்கு, அதுக்குள்ளே போட்டோம்னா அதை என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே நம்ம எல்லையை தாண்டி போயிடலாம் அப்படின்னு ஒரு ஐடியா கொடுக்குறா. வேறு வழி இல்லைன்னொடனே இந்த பொண்ணும் அதே மாதிரி எல்லாத்தையும் வெட்டி பேக் பண்ணி ரெண்டு பேருமா சேர்ந்து தான் கொண்டு போய் அந்த மாடியில் இருந்த வாட்டர் டேங்கில் போட்டுட்டு தப்பிச்சு போகிறாங்க. என்ன ஒரு பிரச்சனை, பாஸ்போர்ட் கையில் கிடைக்கல. தேடி தேடி பார்த்துருக்காங்க, பாஸ்போர்ட் கிடைக்கல. இதுதான் ரிப்போர்ட். பாஸ்போர்ட் தேடி ஃபுல்லாக பார்த்துட்டு கிடைக்கலன்னப்போ சரி பாஸ்போர்ட்டே இல்லைனாலும் பரவாயில்ல, எல்லையை கடந்துருவோம் முதல்ல அப்படின்னு சொல்லி தான் போகிறாங்க. சவுதி எல்லை கிட்ட போகும்போது ரெண்டு பேரும் பிடிபட்டு விடுகிறார்கள். எல்லையை தாண்ட முடியல, அங்கே பிடிபட்டுறாங்க. பாஸ்போர்ட் இல்லைன்றதை தான் சொல்லி தான் அரெஸ்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் தோண்டி விசாரிக்கும் போது இந்த கொலை வெளியே வந்துருச்சு. வெளியே வந்த பிறகு அந்த தோழிக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு கடைசியிலேயே அந்த பொண்ணுக்கு வந்து ஆயுள் தண்டனை கொடுத்துட்டாங்க, கூட வந்த பொண்ணுக்கு. இந்த பொண்ணுக்கு மறுபடியும் விசாரிச்சு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல மரண தண்டனை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அறிவிக்கப்பட்ட பிறகு நிமிஷாவுக்கு பேசுறதுக்கு ஆள் கிடையாது. அந்த மொத்த வழக்கும் விசாரிக்கப்பட்டது அரபு மொழியில. அரபு மொழி இந்த பொண்ணுக்கு தெரியாது. அப்ப ஆம்னஸ்டி இன்டர்நேஷனல்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, மனித உரிமை ஆணையம்னு, அவங்கெல்லாம் சேர்ந்து பேசுறாங்க. இது ஒரு ட்ரையலே வந்து மிஸ் ட்ரையல். இது ஒருத்தருக்கு குற்றம் சாட்டியிருக்கீங்க, அவங்க தரப்பை சொல்றதுக்கு கூட வழி இல்லாம என்ன குற்றம்னே அவங்களுக்கு புரியாத ஒரு மொழியில சொல்லி நீங்களே தீர்ப்பு கொடுத்துருக்கீங்க, இது எப்படி சரியாகும் அப்படின்ற வாதம் வைக்கப்படுகிறது. அந்த வாதத்துக்கு பிறகுதான் மறுபடி இந்த கேஸ் திரும்ப ட்ரையலுக்கு எடுக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபது கிட்ட அந்த கேஸ் மறுபடியும் ட்ரையலுக்கு வருது. ஃபுல் ட்ரையல் மறுபடியும் போகுது. எதுக்காக இவ்வளோ விளக்கம் சொல்றோம்னா, நிறைய பேர் முட்டாள்தனமாக கமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவளுக்கு ரெண்டு கல்யாணம் ஆயிடுச்சு, அவ காசு ஆசை பிடிச்சி போனா அப்படி இப்படின்னு நிறைய பேர் க வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறாங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபதுல மறுபடியும் இந்த கேஸ் ஓப்பன் ஆகும் ஓப்பன் ஆகும்போது நம்ம ஊர் ஹைகோர்ட், இது சுப்ரீம் கோர்ட் லாயர் ஒருத்தர் போறாரு, சுபாஷ் சந்திரான்னு நினைக்கிற அவர் பேர். அவரும் அவர்லாம் போய் பெட்டிஷன் கொடுத்து தான் அந்த இது வருது. என்னன்னா, இந்த ஹவுதி அரசாங்கத்தை வந்து இந்திய அரசாங்கம் வந்து ஒரு லெஜிட்டிமேட் அரசாங்கமாக அங்கீகரிக்கலை. அவங்கள பொறுத்தவரை ஏமன் அரசாங்கம்ன்றது என்னன்னா, நாடு கடத்தப்பட்ட சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய அந்த கவுன்சில், பிரசிடென்ஷியல் கவுன்சில் தான் ஏமனோட அரசாங்கம், இவங்க கிடையாதுன்னு இந்திய அரசாங்கம் சொல்லிருச்சு. அதுவும் போக இந்தியர்கள் ஏமன் நாட்டுக்கு செல்வதற்கு தடை இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை அந்த தடை இருந்ததுன்னு நினைக்கிறேன். அதுவரை இவரது கணவரோ இவங்க அம்மாவோ யாருமே அங்கே போக முடியல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தான் அவங்க அம்மா அங்கே போறாங்க. போய் அவங்க அம்மா அங்கே இருந்துக்கிட்டு அந்த மற்ற சமூக அமைப்புகள்லாம் சேர்ந்து கொடுக்கக்கூடிய ஹெல்ப்பை வச்சுக்கிட்டு அந்த வழக்கை நடத்துறதுக்கு முயற்சி பண்றாங்க. எல்லாம் நடக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர்ல மரண தண்டனை உறுதி செய்யப்படுகிறது மறுபடியும். இந்த முறை வந்து இங்கிலீஷும் சேர்த்து விசாரிச்சு அப்பவும் இது குற்றம் தான் அப்படின்னு சொல்லி மரண தண்டனை கொடுக்கப்படுகிறது. இப்போ மத அப்பவே வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அவங்களுக்கு அந்த தீர்ப்பு கொடுத்த போதே ஒரு சோசியல் அமைப்புல வந்து சேவ் நிமிஷா அப்படின்னு ஒரு இதை ஆரம்பிச்சு ஃபண்டு ஜென்ரேட் பண்ண ஆரம்பிச்சாங்க. தீர்ப்பு வர்ற வர பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் டாலர் கலெக்ஷன் பண்ணிட்டாங்க. அவங்க கொடுத்த ஆஃபர் வந்து ஒன் மில்லியன் டாலர் கொடுக்குறோம் அப்படின்னு. ஒன் மில்லியன் டாலர்னா கிட்டத்தட்ட எட்டரை கோடி ரூபாய் கிட்ட வரும், சரிங்களா, நம்ம இந்திய பணத்துக்கு. ஆனால் இந்த பிளட் மணி அப்படிங்கிறது வந்து வாங்குறது வந்து ஆக்சுவலாக கௌரவ குறைச்சலாக பார்ப்பாங்க அரேபியர்களை பொறுத்தவரை. ஏன்னா இந்த பிளட் மணின்ற பழக்கம் வந்து இஸ்லாம் தோன்றுவதற்கு முன்னாடி இருந்தே அந்த குரேஷிகள்கிட்ட இருந்த ஒரு பழக்கம் இது. இஸ்லாம் தோன்றுவதற்கு முன்னாடியே இந்த குரேஷி இன மக்கள்கிட்ட இருந்த ஒரு பழக்கம். அதாவது என்னன்னா, ஏதோ ஒரு தெரியாம ஒருத்தன் வந்து இன்னொருத்தனை கொன்னுட்டான் அப்படின்னா அந்த கொலை செய்தவனை வெட்டுறதுக்கு அந்த பாதிக்கப்பட்ட ஒரு குழு இருப்பாங்கல்ல, அந்த பிரிவு வந்து படையெடுத்து வந்துடுவாங்க. அப்படி படையெடுத்து வந்தாங்கன்னா இந்த சைட்ல இருக்க பெரியவங்க எல்லாம் சேர்ந்துக்கிட்டு பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. இருப்பா அவன் ஏதோ பண்ணிட்டான், ஏதாவது பணத்தை கணத்தை கொடுத்து சரி பண்ணலாமா பாருங்க, அது இழப்புக்கு பதிலாக ஒரு அமௌண்ட்டை கொடுத்துட்றோம் அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. இது பிளட் மணின்ற கான்செப்ட் வந்து இஸ்லாம் தோன்றுவதற்கு முன்னாடியே இருக்கக்கூடிய ஒரு கான்செப்ட், கல்ச்சர்ல உள்ள ஒரு விஷயம்.
ஒரு அரபுல உள்ள ஒரு கல்ச்சர்.
என்னன்னா இனக்குழுக்களாக இருப்பாங்க. இதுல ஒருத்தன் போய் ஒருத்தன் எங்கேயோ ஒரு இடத்துல தகராறுல ஒருத்தனை வெட்டி போடுவான், இல்லை போதையில எதுல வெட்டி இருப்பான்னு வைங்களேன். அதுக்காக அந்த மொத்த இனக்குழுவும் சேர்ந்து வந்து இவங்களை பூரா அடிச்சு இவங்களை மொத்தமா காலி பண்ணி ரெண்டு பேரும் செத்து அப்படிலாம் வேணாமே அப்படின்றதுக்காக ஒரு அந்த ஒரு பழக்கத்தை வச்சிருந்தாங்க. அது பிற்காலத்தில் சரியா சட்டத்திலையும் அது உள்ள கொண்டு வந்துட்டாங்க. என்னன்னா, கொலை குற்றம்னு ஒண்ணு நடந்திருக்குன்னா பாதிக்கப்பட்டவங்களோட வாரிசு இல்லை உறவினர்கள், சட்டப்படியான வாரிசு யாரோ அவங்க இந்த ரத்த பணம் வாங்க ஒத்துக்கிட்டாங்கன்னா, தியா அப்படின்னு சொல்லுவாங்க, அதை வாங்க ஒத்துக்கிட்டாங்கன்னா அந்த கொலைக்கு மரண தண்டனை கொடுக்க வேண்டியதில்லை அப்படின்ற ஒரு ரூல்ஸை ஃப்ரேம் பண்ணுறாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டில் கூட துபாயா குவைத்தான்னு ஞாபகம் இல்லை, ஒருத்தர் வந்து இதே மாதிரி கேரளாவை சேர்ந்த நபர் தான் குழந்தைய பார்த்துக்கிற வேலையில இருந்திருக்காரு. அந்த குழந்தை செத்து போச்சு. அது வந்து எப்பவும் எக்ஸ்டர்னல் சப்போர்ட்ல வாழக்கூடிய குழந்தை. இவர் ஏதோ க கவனக்குறைவில் அந்த குழாய்களை ஏதோ கரண்ட் விழுந்து அந்த குழந்தை செத்து போச்சு. மரண தண்டனைன்ட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த குழந்தையோட அப்பாவே நான் பிளட் பண்ணி வாங்கிட்டு விட்டுறேன் அப்படின்னு சொல்லி அவரை மன்னிச்சு விட்டாரு. அதுக்கப்புறம் அவரை விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது பல முறை நடந்த சம்பவம் தான். ஆனால் இந்த இடத்துல இவங்க விடமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல வந்து நாம பார்க்க வேண்டியது என்னன்னா, ஒரு பெண்ணோட உயிர் அப்படிங்கிறத விட பிறந்ததுலேருந்தே கஷ்டப்பட்டு அடிபட்டு மிதிப்பட்டு வந்த ஒரு அப்பாவி பெண் வெளிநாட்டில் போய் யாரோ ஒரு ஆம்பளையால சில ஆண்டுகள் டார்ச்சர் பண்ணப்பட்டிருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலுலேயே புருஷன்லாம் ஊருக்கு போயாச்சு. ரெண்டாயிரத்தி பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, ப நாலு வருஷம் தனியாக அந்த ஆள்கிட்ட கிடந்து வேலை செஞ்சு சம்பாதிச்சு கொடுத்து கஷ்டப்பட்டிருக்கு. அப்போ கூட அந்த பொண்ணு வந்து அவனை கொல்லணும்னு நினைக்கல.
தப்பிக்கணுங்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கிறாங்க.
தான் தப்பிச்சு போறதுக்கு இது ஒரு வழி அப்படின்னு முயற்சி பண்ணியிருக்கு. அது ஃபெயில் ஆகி போச்சு. அது கொலையில போய் முடிஞ்சிருச்சு. அதுக்காக கொலை பண்ண பண்றது சரின்னு நம்ம சொல்ல வரல. அது கொலையாக ஆக்சிடென்டெல்லாம் மாறி போச்சு, அவ்வளோதான். ஆக்சிடென்ட்லாம் அது டெத்தாக போயிடுச்சு. ஒருவேளை மோட்டிவோட கொலை பண்ணியிருந்தா கூட தப்பு இல்லைன்னு கூட சொல்லலான்ற அளவுக்கு கொடுமையை அனுபவிச்சிருக்கிறாங்க.
மோட்டிவ் அவங்களுக்கு அது கிடையாது.
பெண் தனியாக மாட்டிக்கிட்டு அவஸ்தைப்படுறான்னா வெளிநாட்டில் போய் அவஸ்தைப்பட்டா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நாற்பத்தி ஏழு நாட்கள் அப்படின்னு ஒரு ப பழைய படம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேயே எண்பத்தொன்னுலேயே வந்த படம். ஜெயபிரதா, சிரஞ்சீவி எல்லாரும் நடிச்சிருப்பாங்க. என்னென்னா சிரஞ்சீவி வந்து அங்கேருந்து இந்தியாவுக்கு வந்து ஜெயபிரதாவை கல்யாணம் பண்ணிட்டு போவார். அந்த ஜெயபிரதா வந்து ரொம்ப அப்பாவி பொண்ணு, எழுத படிக்க கூட தெரியாது. அந்த மாதிரி ஒரு பொண்ணை கூட்டு போய் பிரான்ஸ்ல வச்சிருப்பான். பிரான்ஸ்ல கூட்டு போய் பேஸ்மெண்ட்ல தான் வச்சிருப்பான், குடியே வச்சிருப்பான். என்னடா பேஸ்மெண்ட்ல வச்சிருக்கான்னா அது மேலே ஹவுஸ் ஓனர்ன்றுவான். அது என்ன க கதைன்னு பார்த்தா மேலே இருக்கிற வீட்டில் இருக்கிற பிரெஞ்சுக்காரி வந்து அவன் பொண்டாட்டி. வீட்டு வேலை செய்யறதுக்கு அங்கே ஆள் கிடைக்க மாட்டேங்குதுன்னு இந்தியாவில இருந்து கல்யாணம் பண்ணி கூட்டு போயிருப்பான் இவன். நாற்பத்தி ஏழு நாள் அந்த பொண்ணு வந்து அவன்கிட்ட மாட்டிக்கிட்டு அவஸ்தைப்பட்டு சித்திரவதைப்பட்டு எப்படி கடைசியாக தப்பிச்சு வந்தான்றது அந்த படம். அது நான் சின்ன வயசுல பார்த்தது, எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு. அப்போ யோசிச்சு பாருங்க, ஒரு பெண் தனியா ஒரு வெளிநாட்டுல, இப்ப சிட்டில மெட்ராஸ் சிட்டிலேயே வந்து கிராமத்துல இருந்து ஒரு பொண்ணு வந்து மாட்டிக்கிச்சுன்னு வச்சுக்கோங்க, அது எங்க போய் யார்கிட்ட போய் கேட்கறது? முதல்ல நம்ம ஊர்ல ஒரு பொண்ணுனாலே கைப்பிடிச்சு தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் உதவியா என்னன்றதை பத்தி பேசலாம். அப்படி மாட்டிக்கிட்டு இருந்த ஒரு அபலை பெண்ணாகத்தான் நான் அந்த பொண்ணை பாக்குறேன். கொலைகாரியாக பார்க்கணும்னு அவசியம் இல்லை.
ஒரு ஒரு பக்கம் வந்து அவரை வந்து மரண தண்டனை கொடுத்தாச்சு, இன்னைக்கு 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 டேட்ல அவங்க வந்து தூக்கில போட்டிருக்கணும் அல்லது கொல்லப்பட்டிருக்கணும், வெட்டி கொல்லப்பட்டிருக்கணும், ஏதோ ஒண்ணு நடந்திருக்கும். இந்த நேரத்துல வந்து இந்திய அரசு ஒரு முயற்சி செய்து ஃபெயிலியர் அப்படின்னு சொன்னாங்க. கேரளாவில இருந்து ஒரு மதகுரு வந்து தலையிட்டு இந்த பிரச்சனையை வந்து ஓரளவு சால்வ் பண்றதுக்கு முயற்சி செய்யறாங்க, மரண தண்டனை நிறுத்தி வச்சிருக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் கேள்விப்பட்டோம். அதை பத்தி சொல்லுங்க.
அதாவது இந்திய அரசாங்கத்தோட முயற்சி தோல்வி அடைஞ்சது அப்படின்னு சொல்றதுக்கு முக்கிய காரணம் வந்து என்னன்னா, ஹவுதி அரசாங்கத்தோட பேசுவதற்கு நம்ம கிட்ட தூதர்கள் கிடையாது. ஏமன் நாட்டில் இந்திய தூதரகம் இல்லை. இந்திய தூதரகம் இப்போ இயங்குவது சவுதி அரேபியால தான் இயங்குது. ஸோ ஏமன் கிட்ட ஏதாவது பேசணும்னா அந்த சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய அந்த பிரசிடென்ஷியல் கவுன்சில்கிட்ட தான் பேச முடியும். அவங்களுக்கே வந்து வாடகை வீட்டில் இருக்காங்க, சரியா? அப்போ அவங்கள்ட்ட போய் பேசி அவங்களே வந்து பதவியை விட்டு இறக்கி துரத்தி விட்டாங்க. அப்போ அவங்க சொல்லி இவங்க விட விட போறாங்களான்னா அது நடக்காது. நாம நேரடியாக இப்போ இருக்கக்கூடிய ஹவுதி பிரசிடென்ட்டை பேசுறதுக்கு நம்மள்ட்ட தூதர் கிடையாது. ஏன்னா அந்த நாட்டை அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கலை. இருந்தாலும் பேசி பார்த்தாங்க, ஆனால் அது வந்து எடுபடலை. எடுபட்ட ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, ரீட்ரையல் நடத்த முடிஞ்சது. முதல் ட்ரையல் வந்து ஃபுல்லாக அரபியில் நடத்தியிருக்காங்க. அந்த ட்ரையலை வந்து நிமிஷாக்கு புரியக்கூடிய மொழியில நடத்துறதுக்கே வந்து ஒரு பெரிய வேலை செய்ய வேண்டியிருந்தது. அது ஒன்று தான் செய்ய முடிஞ்சது. மற்றபடி அதே தீர்ப்பை கொடுத்துட்டாங்க. ஸோ அதனால தான் அரசாங்கம் செய்ய முடியவில்லை. இப்போ இந்த ஹவுதி பிரிவினர் வந்து அவங்க நாட்டை வந்து இஸ்லாமிய முறைப்படி தான் தீவிரமாக நடத்தணும் அப்படின்ற ஒரு கொள்கையோட இருக்கக்கூடியவங்க. அப்படி இருக்கும்போது நம்ம பேசி பார்க்கலாமே அப்படின்னு கேரளாவை சேர்ந்த ஒரு சுன்னி முஸ்லீம் மதகுரு அவர் அபுபக்கர் முஸ் முஸ்லியார் சம்திங், ஏமன்ல இருக்கக்கூடிய இன்னொரு சுஃபி துறவிட்ட பேசியிருக்காரு.
ம். முஸ்லியார் அகமது. ம்.
அவர்கிட்ட பேசி அவரை கன்வின்ஸ் பண்ணியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் வந்து அங்க இருக்கிற அரசாங்கத்தோட பேசி கடைசி நிமிஷத்துல நிப்பாட்டியிருக்காங்க. அதாவது பதினாறாம் தேதி காலையில தூக்கு, பதினஞ்சாம் தேதி சாயங்காலம் இந்திய நேரப்படி நான் சொல்றேன், இப்ப பதினஞ்சாம் தேதி சாயங்காலம் ஒரு மூன்றரை மூணு மூணே முக்காலுக்கு தான் அந்த நியூஸ் வந்தது. அது மாதிரி இப்போதைக்கு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. டெஃபர்டுன்னா தள்ளி வைக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்லலாம், நிறுத்தி வைக்கப்பட்டதுன்னு கூட சொல்ல முடியாது. நிறுத்தி வைக்கப்பட்டதுன்னா மறு ஆய்வுக்கு உள்ளது அப்படின்னு சொல்லலாம். அதாவது நிமிஷாவின் குடும்பத்தின் தரப்பு அந்த மகதி குடும்பத்தை சார்ந்தவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி இந்த ரத்த பணம் வாங்கிக்கிட்டு விட்டுற சொல்லி பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு கொஞ்சம் கால அவகாசம் வேணும் அப்படின்ற அளவுக்கு அது இது பயன்படும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படிதான் சொல்லி முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. ஆனா அதுக்குள்ளேயே இன்னொரு செய்தி என்ன வந்திருக்குன்னா, அவங்க தம்பி அந்த மகதியோட தம்பி வந்து அதெல்லாம் நான் ஒத்துக்க முடியாது, அவரும் இன்னொரு மகதி, அவரும் வந்து நான் தான் முடியாது, ஒத்துக்க முடியாது, எங்க அண்ணனுக்கு நடந்தது கொடுமை அப்படின்லாம் பேசியிருக்கிறாரு.
ஆமா, அப்துல்லா அப்துல்லா பத்தா மகதி, நாங்க சட்டப்பூர்வமா பழி வாங்கியே தீர்வோம்.
சட்டப்பூர்வமாக பழிவாங்கியே தீர்வோம். அப்ப சட்டப்பூர்வமாக உங்க அண்ணன் செய்த கொடுமைக்கெல்லாம் யார் பதில் சொல்லுவாங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இதுல அதாவது ஒரு பெண் அப்படிங்கிறதுக்காக நம்ம பார்க்கணும்னு அவசியம் இல்லை, இந்தியர் அப்படிங்கிறதுக்காகவும் நம்ம பார்க்கணும்னு அவசியம் இல்லை. பாதிக்கப்பட்டாரா இல்லையா?
இல்லை, ஓகே, இப்போ அதெல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து தீர்ப்பு வந்தாச்சு. இப்போ கடைசியா அந்த குடும்பத்தை கன்வின்ஸ் பண்ணணும். இதான் வந்து உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறோம், பேசி பாருங்க, அது அமௌண்ட் என்னவோ அதை பேசி இது பண்ணுங்க அப்படின்னு விட்டாச்சு. இப்போ அவங்க ஒரு அமௌண்ட் ஃபிக்ஸ் பண்ணாங்க, இவங்க அதுக்கான முயற்சிகள் நடந்துகிட்டு இருக்குது. அவர் சொல்லும்போது
ஆமா, இப்போதைக்கு ஐம்பத்தெட்டாயிரம் டாலர் கலெக்ட் பண்ணியிருக்கதா சொல்றாங்க.
ஆமா, இன்னும் அந்த மொத்த அவங்க கேட்குற தொகையை வந்து இன்னும் கொடுக்கறதுக்கான கால அவகாசம் கேட்குறாங்க, அதுக்கான வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், கொஞ்சம் பொறுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்க வந்து இப்படி பிடிவாதம் பண்றதுங்கிறது வந்து எதுக்காக? ரேட்டை ஏத்துறதுக்காக பண்றாங்க. ஆரம்பத்துல முதல்ல கேட்டதெல்லாம் மூணு கோடி ரூபா தான் கேட்டாங்க, அப்பவே அவங்களால முடியல. அப்புறம் இவங்க முயற்சி செய்யறதுக்கு நிறைய பேர் வராங்கன்னு ரேட்டை ஏத்துறாங்க. இப்போ ரேட்டை ஏற்றிக்கிட்டே போறாங்க அப்படின்னா இதுக்கு முடிவு தான் என்னன்னு ஒரு பிரச்சனை வருது இல்லை?
இல்லை, அதாவது ஒரு உயிர் போயிடுச்சு, அதுல மாற்று கருத்து இல்லை. அது நல்ல உயிரா மோசமான உயிரா அப்படின்ற கேள்விக்குள்ளேயும் போக வேண்டிய அவசியமும் இல்லை. செத்து போயாச்சு. இந்த பெண் இந்த மகதியை கொன்னுட்டு ஆஸ்பத்திரியில் இருக்க பணம், கேஷ் இதெல்லாத்தையும் தூக்கிட்டு ஓடி போயிடலான்னு ஒரு மோட்டிவ்ல செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அதுலயாவது அந்த பெண்ணை குற்றம் சாட்டுவதில் ஒரு நியாயம் இருக்கு. அந்த பெண் இந்தியாவில இருந்து பணத்தை கடன் வாங்கிட்டு வந்து இன்வெஸ்ட் பண்ணி எல்லாம் பண்ணா அந்த பெண்ணை சுரண்டியது மட்டும் இல்லாமல் டார்ச்சர்லாம் கொடுத்து வேற வழி இல்லாம தப்பிக்க முயற்சி செஞ்ச முயற்சி கொலையா மாறிடுச்சு. அப்ப இது வந்து சந்தர்ப்பத்தால் நடந்த ஒரு விபத்தா தான் கன்சிடர் பண்ணி அந்த பொண்ணை வந்து விடுதலை செய்வது தான் சரியான ஒரு தீர்வாக இருக்கும். சரிங்களா? இப்போ யாரோ ஒரு ஒருத்தன் வந்து ஒரு பொண்ணை வந்து ரேப் பண்ண வந்துட்டான், அவங்க அம்மா வந்து தடுக்க வரேன்னு வரும்போது அந்த தடுக்கும் முயற்சியில அந்த ஆள் செத்து போயிட்டான்னு வைங்க. என்ன இருந்தாலும் செத்தது ஒரு ஒரு பொ கொன்னது ஒரு பொம்பளைன்றதுக்காக நீ சப்போர்ட் பண்ணுவியா அப்படின்னு கேட்டா இதோட கம்பேர் பண்ண முடியுமா?
இல்லை, இப்போ இஸ்லாமிய சட்டம் வந்து என்ன சொல்லுது, நீங்க ஒருத்தருக்கு நீங்க ஒரு பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கிறீங்க, அது கொலை அப்படின்னும் போது அவங்களுடைய மனசு திருப்தி படுற அளவுக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படின்றத ஒன்று வச்சிருக்கிறாங்க. அதோடைய உச்ச நிலையா மரண தண்டனை இருக்குது அப்படின்னும் போது இப்போ அவங்க திருப்தி படணும், திருப்திப்படுத்துற மாதிரி நீங்க ஒன்று செய்யணும். அவங்க சரி ஓகே அப்படின்னு மன்னிக்கிறது தான் கடைசி வாய்ப்பு. மன்னிக்கிறதுக்கு என்ன உண்டோ அதை செய்யறதுக்கு நான் வாய்ப்பு கொடுத்துட்டோன்னு அந்த அங்க உள்ள ஹைதி ஹவுதி கவர்மெண்ட் சொல்லிட்டாங்க.
இல்லை, அதாவது அந்த ஹவுதி கவர்மெண்ட் வந்து அது போராளிகள் நடத்தக்கூடிய அரசாங்கமாக இருந்தாலும் அவங்க வந்து சட்டப்படி தான் அவங்க பேசியிருக்காங்க. அது வந்து நான் இது செத்து போனது ஒரு இஸ்லாமியர், அதனால விடமாட்டேன் அப்படி இப்படின்லாம் சொல்லலை. இது இந்த நாட்டு சட்டம். அரபு நாடுகளில் பெரும்பாலான நாடுகளில் உள்ள சட்டம் இதுதான். ஒரு மரண தண்டனை அப்படின்னா அதுக்கு மாற்று பிளட் மணி ஒத்துக்கிட்டாங்கன்னா விட்டுறலாம், இல்லைன்னா முடியாது அப்படிங்கிறது தான் சட்டம். அந்த சட்டப்படி நம்ம என்ன செய்வோம்னு சொல்லிட்டாங்க. இதற்கு மேல் அந்த மகதியோட குடும்பம் மனிதாபிமானத்தோடு நடந்துக்குதா இல்லையா அப்படிங்கிறது தான் உலகத்துல இருக்கிற எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ம் ஓகே, இப்போ அவங்க கன்சிடர் பண்ணணுங்கிறது தான்.
இங்க ஆமா,
இதை புரிஞ்சுக்கிங்க, அவனும் யோக்கியெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஏதோ நடந்துருச்சு, தவறு செஞ்சிருச்சு, ஒரு இழப்பீடை தரோம், ஒருத்தர் மட்டும் இல்லை.
அவ்வளவுதான். இல்லைங்க, ராஜீவ் காந்தி அவ்வளோ பெரிய தலைவர், அவர் கொல்லப்பட்டார்.
ஆ
அந்த கொலையை நாங்க மனசுல ம மனசுல மன்னிச்சிட்டோம் அப்படின்னு சோனியா காந்தியும் அவங்க குடும்பத்தை சார்ந்தவர்களும் நேரடியா சொல்லலையா? அது ஒரு அரசியல் கொலை, நடந்திருக்க கூடாது, நடந்துருச்சு, அதில் சம்மந்தப்பட்டவர்களே நாங்கள் மன்னிச்சிடறோம், மனசார நாங்கள் மன்னிச்சிட்டோம், மறந்துட்டோம் நாங்கள் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதுதான் பெருந்தன்மைன்றது. பழிக்கு பழி, வெட்டுக்கு வெட்டு, குத்துக்கு குத்துன்னு சொல்றது வந்து நாகரிகமான சமுதாயத்தில் செய்யக்கூடிய வேலையில சீர்தூக்கி பார்க்கணும். இங்கே நம்ம இந்த யூடியூப்ல எனக்கு பார்க்க அப்படியே பதறுது. ஒவ்வொருத்தனும் கரம் கட்டிட்டு அலையிறாங்க. விட்டா இவங்க போய் அந்த பொண்ணை பிடிச்சி தூக்கில போட்டுருவாங்க போல இருக்கு. பெண்ணுனாலே உடனே ஒழுக்கத்தை பத்தி தானே பேசணும். ஊர்ல புருஷனை வச்சுட்டு ஏமாத்தி ஏமன்ல இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா. அதான் இந்த யூடியூப்ல இவனுங்க பேசுறதெல்லாம் பார்த்தா எனக்கு அப்படியே பதறுது. அவ ஒரு பொம்பளையா, கொலகாரி, அவ ஒரு பணத்தாசை பிடிச்சவ, புருஷன் இங்க இந்தியாவில் விட்டுட்டு அங்கே போய் இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா, அவ இவ அசிங்க அசிங்கமா திட்டி கமெண்ட்டுகள் எல்லாம் போட்டுட்டு வெறி பிடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க. அதாவது நம்ம இதெல்லாம் சொல்றோமா? ஆமா,
இதுல இப்போ வந்து மதம், தேசம் இதெல்லாம் பார்க்க தேவையில்லை, மனிதாபிமானம் மட்டும்தான் இப்போ முக்கியம்.
எதுக்குமே பார்க்க வேண்டியது சூழ்நிலை என்ன, அந்த சூழல்ல யார் பாதிக்கப்பட்டா அதைத்தான் பார்க்கணும். அப்போ நம்ம சில கமெண்ட் அப்படியே இவர் நேர்ல போய் பார்த்த மாதிரி சொல்லுவாரு. அப்ப நீ நேர்ல போய் பார்த்துட்டு வந்தியா அவ கல்யாணம் பண்ணத? அந்த அந்த மகதிக்கு க இவ்வளவு புருஷன் பொண்டாட்டின்னு கோர்ட்டே சொல்லலை.
கோர்ட் அப்படி சொல்லலை, நம்ம
இவங்க கல்யாணம் ஆயிடுச்சுன்னு இவனுங்க தீர்ப்பு எழுதிட்டாங்க. மரண தண்டனை தீர்ப்பு எழுதுன கோர்ட் கூட அவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவின்னு சொல்லலை. இவங்க வந்து இங்க தீர்ப்பு தனியா எழுதிட்டு இருக்காங்க. அவரு ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு
பார்ட்னர்ஸ்ங்கிறத அப்படி புரிஞ்சுக்கிட்டாங்க போல இருக்கு.
அப்படிதான் நினைச்சுக்கிட்டாங்க போல இருக்கு. அதுக்கு அதான் சொன்னாங்க, கல்யாணம் பண்ணாம எப்படி கம்பெனி ஆரம்பிச்சா, அவன் நர்ஸு எப்படி டாக்டர் டாக்டருக்கு படிக்காம எப்படி நர்சிங் ஹோம் கட்டினா, அவன் நர்ஸு தான். அப்ப அந்த மகதி என்ன டாக்டரா? அவன் துணி கடைக்காரன். ஏமன் அரசாங்கத்துக்கு தெரிஞ்சு தானே கொடுத்துருக்குறாங்க. ஒரு துணி கடைக்காரரும் ஒரு நர்ஸும் சேர்ந்து ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டுறாங்க. ட்ரீட்மெண்ட் கொடுக்க டாக்டர் வருவாரு. லூசு மாதிரி பேசிக்கிட்டு, அதாவது வெறி பிடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க. அது ஏன் இப்படி பேசுறாங்கன்னு தெரியல.
ரைட்டு, ஏதோ அவங்க அவங்களுக்கு அப்படி நினைக்கிறாங்க, நான் அது தவறுன்னு சொல்ல வரீங்க.
ஆமா, அது அது வந்து எந்த ஒரு விஷயத்தையும் உள்ள என்ன நடந்திருக்குன்றது தெரிஞ்சுக்காமையே எடுத்த போ போற போக்குல ஏதாவது பேசக்கூடாது. ரெண்டாவது, அந்த பெண் உண்மையில் பிறந்ததுலேருந்து கஷ்டப்பட்டிருக்கு.
தண்டனை எல்லாம் அனுபவிச்சுட்டாங்க.
பிறந்ததுலேருந்தே தண்டனை தான். இப்போ வயசு முப்பத்தேழு முப்பத்தேழு வயசுல தூக்குலையும் போட போறாங்க. அதுக்கு என்ன அந்த பாவம் பண்ணிச்சு அந்த பிள்ளை? கஷ்டப்பட்டது பூரா அந்த பொண்ணு, கடைசியாக அந்த பொண்ணையே தூக்கில் போட போறாங்கன்றது தான் சூழல்ல வந்து நிற்கிது. அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் அதை எப்படி மனிதாபிமானத்தோட அணுகுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும்.
ஓகே, நிறைய தகவல்களை சொல்லியிருக்கிறீங்க. அதுலேயும் குழப்பமான பல விஷயங்களை வந்து தெளிவுபடுத்தியிருக்கிறீங்க. கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.